பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன கயல், விவசாயம் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? வருமானம் எல்லாம் நல்லா வருதா?
எங்க ராணி, விவசாயம் பண்ண கடன் வாங்கித்தான் பயிர் வச்சிருக்கேன். அதுவும் இந்த பயிர் அறுவடை செஞ்சு விற்பனை பண்ணவே மூணு நாலு மாசம் ஆயிடுது. இதுக்கு நடுவுல எங்க வருமானம் பாக்குறது?
அட, இதுதான் உன் பிரச்சனையா கயல்? இந்த மாதிரி நேரங்கள்ல தான் நாம பயிர்களை மட்டும் செய்யாம ஆடு மாடு கோழின்னு வளர்த்தா வருஷம் முழுக்க வருமானம் பார்க்கலாம். உன்னோட கடன் பிரச்சனையும் சரியாகும்.
அது எப்படி ராணி முடியும்?
அட ஆமா கயல், இந்த மாதிரி பலதையும் சேர்த்து வளர்த்தாதான் ஒருங்கிணைந்த பண்ணையம்னு சொல்லுவாங்க.
அட, கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கே ராணி. எனக்கு மேலும் இத பத்தி தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கு. எனக்கும் கொஞ்சம் சொல்லேன்.
அப்போ நேரத்தை வீணாக்காம எங்கூட நீயும் வேகமா கிளம்பி வா. நம்ம ஊர் விவசாய கூட்டத்துக்கு போய் இந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்தை பத்தின தகவல்களை தெரிஞ்சுக்குவோம்.
இதோ வந்துட்டேன் ராணி. என்ன ராணி, ஒரே கூட்டமா இருக்கு? ஆமா, யாரு இப்ப நமக்கு தகவல்கள் சொல்ல வராங்க?
அதுவா கயல், சொல்றேன் கேளு. திருவண்ணாமலை மாவட்டம் சதுப்பேரிப்பாளையம் தா மணிவண்ணன் அவங்க தான் ஒருங்கிணைந்த பண்ணையத்துல தன்னோட அனுபவங்களை பகிர்ந்துக்க போறாங்க.
இப்போ மஞ்சளில் என்னென்ன வகைகள்லாம் நீங்கள் சாகுபடி செய்கிறீங்க?
மஞ்சளில் வந்து சாதா மஞ்சள் பண்ணுறோம். அதை பசு மஞ்சள்னு விற்கிறோம். பச்சையாக விற்கிறதுக்கு பேர் பசு மஞ்சள். அது வைத்தியத்துக்கு போகுது. பசு மஞ்சள் நல்ல ரேட்டுக்கு விற்கிறோம், விதைக்கு விற்கிறோம், அவ்வளோதான். மஞ்சள் வந்து லிமிட்டாக தான் பண்ணுறோம். ஏன்னா மஞ்சள் ரேட் கம்மி. கருமஞ்சள் வந்து நிறைய பண்ணுறோம். அது வந்து ரேட் அதிகம். அதனால் கருமஞ்சள் பண்ணுறோம். அது மெடிசன் வேல்யூ அதிகம்.
கஸ்தூரி மஞ்சள்லாம் பண்ணுறீங்களா?
கஸ்தூரி மஞ்சளும் ரேட் அதிகம், அதையும் கொஞ்சம் பண்ணுறோம். இது எல்லாமே தானாக வருதுங்க. நம்ம ரேட் அதிகம்னு சொல்கிறோமே தவிர அது ரொம்ப சிம்பிளாக வருது பூமியில்.
ம்ஹ்ம். ம்.
நீங்கள் தவறி ஒன்று விட்டால் கூட அடுத்த வருஷம் அது முளைச்சி செடியாக மாறுது.
ம்.
அதுக்கு நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லை. அப்போ அது லாபகரமான பயிர், வருமானம் தான், நஷ்டம் கிடையாது.
அதனால் வருமானம் தான். ம்.
ஆனால் அதை நாங்கள் லிமிட்டாக தான் பண்ணுவோம், அதிகமாக பண்ண மாட்டோம். அதுக்காக என்னுடைய அடிப்படை கான்செப்ட் என்னென்னா, பணம் காய்க்கிற மரமாக இருந்தால் கூட பத்து தான் பண்ணுவோம், நூறு பண்ண மாட்டோம்.
ம், ம். ம். ம், ம்.
நூறு பண்ணால் அந்த பணத்துக்கு வேல்யூவேஷன் போயிடும்.
ம். ம்.
அப்போ அந்த பத்து இருக்குதுன்னு தான் அதுக்கு பணத்துக்கு மதிப்பு. அந்த மாதிரி எது வந்தாலும் நாங்கள் வந்து அளவாக தான் பண்ணுவோம். ஆனால் வெரைட்டிஸ் அதிகமாக பண்ணுவோம், நிறைய வெரைட்டிஸ்களை பண்ணுவோம்.
ம். அதான் இப்போ வந்து இத்தனை வகைகள் சொல்கிறீங்களே, இப்போ வந்து ஆடு, மாடு, கோழி வளர்க்குறீங்க. அது தவிர வந்து சாகுபடியில் பலவிதமான பல பயிர்கள் வந்து சாகுபடி செய்கிறீங்க, கிழங்குகள் இதெல்லாம் சொல்கிறீங்க. இவ்வளவையும் நீங்கள் வந்து எப்படி எவ்வளோ நிலத்துல இது செய்கிறீங்க?
மூணு ஏக்கராலே பண்ணுறோம். மூணு ஏக்கராலே வீடு இருக்குது, ஆட்டு பண்ணை இருக்குது, கோழி பண்ணை இருக்குது, நாலு குட்டை இருக்குது.
ம்.
அதாவது நீர் சேகரிப்புக்காக, அதான் நான் சொன்ன அந்த மெத்தட், நீர் சேகரிக்கிறோம், ப்ளஸ் நம்ம கால்நடைகளுக்கு தண்ணியாக பயன்படுது, பூமியில் ரீசைக்கிளுக்கு கொண்டாடுறோம். அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற மரங்கள்லாம் அதுக்கு ஆதாரமாக இருக்குது. நம்ம தண்ணி நாம் பிடிச்சி வைக்கிறோம், அதான் மெயின் பாயிண்ட்டு. நீர் மேலாண்மையில் நம்ம தண்ணி நம்ம பிடிச்சோன்னா வெளியே விடக்கூடாது, அளவுக்கு அதிகமாக தான் வெளியே விடணும்.
ம்.
அது நம்ம தண்ணி நம்ம பிடிக்கணும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் பிடிச்சிட்டாங்கன்னு சொன்னால் நமக்கு வந்து இருபது அடியிலே தண்ணி கிடைக்கும் பூமியில். இந்த நீர் மேலாண்மைக்கு நாலு குட்டை வச்சுருக்கோம், நம்ம தண்ணி நம்ம பிடிச்சிட்றோம்.
நீர் மேலாண்மைக்கு என்ன செய்கிறீங்க? ம். ம்.
இதுதான் எங்கள் மெயின் கான்செப்ட். ஒவ்வொரு இடத்துலையும் நாங்கள் பெரிய பெரிய வரப்புங்களை போட்டு அந்தந்த கழனி தண்ணி அங்கங்கே நிற்கிற மாதிரி பண்ணுவோம்.
ம்.
ஒரு ஒரு கழனி இருக்குதுன்னு சொன்னால் அந்த கழனியில் நாலு பக்கம் வரப்பு ஹைட்டு தூக்கிட்டு அந்த கழனி தண்ணி கிட்டத்தட்ட தொண்ணூறு பங்கு தண்ணி அந்த கழனியில் தான் நிற்கணும், வெளியே போகக்கூடாது மழை தண்ணி. அப்படி வெளியே போகுதுன்னு சொன்னால் அந்த குட்டைக்கு போகணும். முதல் குட்டைக்கு போவோம், அதுலேருந்து ரெண்டாவது குட்டைக்கு போவோம், ரெண்டாவது குட்டையிலேருந்து மூணாவது குட்டைக்கு போவோம், நாலாவது குட்டையிலேருந்து ஏரிக்கு போயிடும்.
ம்.
அந்த மாதிரி ஒரு வடிகால் அமைப்பு வச்சுருக்கோம். அது பரவாயில்ல.
இப்போ முதன்மையாக மழைநீரை வச்சு தான் நீங்கள் செய்கிறீங்க.
அதாவது பம்பு செட்டு நீரும் இருக்குது, ப்ளஸ் அது வந்து நாங்கள் அதிகமாக அதை அதிகம் யூஸ் பண்ணுறதில்ல.
ம். ம்.
இந்த நேச்சுரலாக வர மாதிரியே கொண்டு போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதை மாற்றி போகிறோம் விவசாயத்தை. எங்களுடைய அடிப்படை என்னென்னா, இன்றைக்கி வந்து அதிகம் நாங்கள் எல்லாம் உரம்லாம் எதுவும் போடுறதில்ல, நம்ம வந்து நேச்சுரலாக தான் பண்ணுறோம்.
இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து மண்ணை வந்து இயற்கையாக வளப்படுத்துறது.
ஆமாம், இயற்கையாக வளம்.
ம்.
அதன் போக்கில் அது வளப்படும் போது தான் அது நிரந்தரமாக இருக்கும். இது நம்ம செலவு பண்ணால் தான் நிரந்தரமாக இருக்கும். இப்போ பஞ்சகவ்யா செய்கிறேன்னா ஒரு லிட்டர் லை வந்து எட்நூறுவா கொடுத்து வாங்குறேன்ல, அதுதான் நாங்கள் விஷயம்.
ம். செலவாயிருது.
செலவாகிடுதில்ல, அந்த செலவு கூட ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான் விவசாயத்தில்.
ம். ம். ம்.
என்ன இருக்குது அதை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படி தான் யோசிக்கணும். அப்போ தான் லாபகரமாக இருக்கும்னு நினைக்கிற ஆள்.
ம்.
முடிஞ்ச அளவுக்கு இந்த அப்படி உற்பத்தி பண்ணுற பொருள் கூட நாங்கள் ஒரு மெயின் கான்செப்ட் வச்சுக்கிறோம்.
ம்.
எங்களுடைய உற்பத்தி ஆகிற எல்லா பொருளுமே எதுவும் அதிகம் உற்பத்தி பண்ணக்கூடாது, நிறைய பொருட்கள் உற்பத்தி பண்ணணும். அந்த உற்பத்தி பண்ணுற பொருள் வந்து நேரடியாக நுகர்வோரை போய் சேரணும், வியாபாரிகளை சேரக்கூடாது.
சரிங்க. அதுக்கு என்ன செய்கிறீங்க?
அதை நாங்கள் சிஸ்டம் எப்படி பிரிச்சுக்கிறோன்னா ஏபிசிடி நாலு வகையாக பிரிக்கிறோம்.
ம். ம். ம்.
ஏ வந்து தயாரிப்பாளர், இது பி வந்து ஹோல்சேல் மார்க்கெட்காரரு, சி வந்து சில்லறை மார்க்கெட்காரரு, டி வந்து நுகர்வோர்.
சரிங்க. ம். ம். ம்.
இப்போ நாங்கள் ஏலேருந்து நேராக டிக்கு எடுத்து போகிறோம். ரெண்டு பேருக்கு அங்கே வேலை இல்லை.
ஓஹோ! ம். ம்.
அப்போ இந்த ரெண்டு பேருடைய லாபம் ஒன்று எனக்கு வரும், இல்லைன்னா நுகர்வோருக்கு போய் சேரும்.
ம். ம்.
அப்போது அவர் நுகர்வோருக்கும் குறைஞ்ச விலையில் கிடைக்கிது, தரமான பொருளாக கிடைக்கிது, எனக்கு வந்து நல்ல விலையில் கிடைக்கிது.
நுகர்வோருக்கு வந்து நுகர்வோரை நீங்கள் நாடி சென்று அதெல்லாம் விற்க வேண்டியிருக்குமா? இல்லை இங்கேயே வந்து வாங்கிக்கிறாங்களா?
இல்லை, இங்கேயே வாங்கிக்குவாங்க. நீங்கள் குவாலிட்டியாக கொடுத்து ரேட் கம்மியாக கொடுக்கும்போது இங்கே வாங்கிக்குவாங்க. இப்போ ஒரு சாத்துக்குடி இருக்குது, நான் மார்க்கெட்டில் போட்டால் இருபது ரூபா கிலோ எடுப்பார், டன் இருபதாயிரம் அப்படி வச்சுங்க.
ம்.
இப்போ நான் நுகர்வோர்கிட்ட கொடுக்கும்போது நான் ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன், அதில் எனக்கு வந்து ஒரு முப்பது ரூபா லாபங்க. அது அந்த நுகர்வோர் வந்து மார்க்கெட்டில் வாங்கும்போது எழுபது ரூபாய்க்கு வாங்குறாரு.
ம். சரிங்க. ம்.
எழுபது ரூபாய்க்கு வாங்கும்போது அவருக்கு இருபது ரூபா அதிகமாக கொடுத்து, எங்கிட்ட வாங்குறதோட இருபது ரூபா அதிகமாக கொடுத்து வாங்குறாரு மார்க்கெட்டில்.
ம். ம்.
அப்போ வந்து அவருக்கு இருபது ரூபா அங்கே லாஸ் ஆயிடுச்சுங்களா. அதுக்கப்புறம் நான் மரத்துலேருந்து நேராக அறுத்து ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறேன். அதில் வந்து நான் கெமிக்கல் எதுவும் கலக்காமல் கொடுக்குறேன். அப்புறம் நுகர்வோர் வந்தாங்கன்னா நுகர்வோரையும் நான் மரத்தில் அறுத்துக்க சொல்கிறேன். அவங்களுக்கு ஒரு அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்கிது.
ம்.
நமக்கு தேவையான பார்த்து அவங்க செலெக்ஷன் பண்ணி செலெக்ஷன் பண்ணி எடுக்கிறாங்க.
ம்.
அப்போ அவங்களுக்கு அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்கிது.
அது இந்த ஃப்ரெஷ்ஷாக வாங்குகிறோம் அப்படின்ட்டு.
ஃப்ரெஷ்ஷாக வாங்குற ஒரு சந்தோஷம் மரத்தில் அவங்களுக்கு தேவையானதை எடுக்கிறாங்க. அப்போ வந்து நமக்கு உழைப்பு குறையுது, அவங்களுக்கு சந்தோஷம் கொடுக்குது.
ம்.
அப்போது அவர் வந்து என்கிட்ட வந்து பழம் வாங்க வராரு. அப்போ அவர் ஒரு கோழி வாங்குவார்.
ம்.
கோழி இருக்கிறத பார்த்தோன்னே நல்லா இருக்குதுப்பா கோழி, ஒரு கோழி கொடுப்பான்னு கோழி வாங்கிடுறாரு. அப்போ
அதேபோல் அந்த பண்ணையை பார்க்கும்போது இது எல்லாமே இயற்கை முறையில் செய்கிறாங்க.
நம்பிக்கை, அந்த நம்பிக்கை அவங்க ப்ராக்டிக்கலாக பார்க்குறாங்க இல்லையா, அப்போ அதில் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்கிது.
ம். ம்.
இதுதான் அதில் இருக்கிற ஒரு சந்தோஷம்.
இதன் மூலமாக இப்போ மற்ற விவசாயிகளுக்கு நீங்கள் சொல்ல நினைக்கிறது என்னங்க? முறைங்க.
அடிப்படை வந்து செலவில்லாத யாரெல்லாம் விவசாயம் பண்ணுறாங்களோ அவங்களாம் நல்லா லாபகரமாக வர முடியும்.
ம்.
என்னுடைய கணக்கு வந்து சிஸ்டத்துக்குள்ளே போகக்கூடாதுங்க. சிஸ்டம் சிஸ்டம்னா ஒரு திட்டம் போட்டு அதுக்கு ஒரு எஸ்டிமேட் போட்டு, அதாவது ஒரு உதாரணத்துக்கு விதை இந்த விலை, அந்த விதைக்கு நட்டு உடனே அதுக்கு இவ்வளோ உரம் கொடுக்கணும், அதுக்கப்புறம் அதுக்கு இவ்வளோ மருந்தடிக்கணும், இவ்வளோ தண்ணி கொடுக்கணும், இவ்வளோ தான் தண்ணி கொடுக்கணும். அது இயற்கையாக தண்ணி சாப்பிடுது, அதுக்கு போய் நீ இவ்வளோ தான் கொடுக்கணும்னா எப்படி?
ம். ம். ம்.
அப்போது வந்து அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நேச்சுரலுக்கு வந்துடணும்.
ம்.
அதுவாக முளைக்கும்பா, அதுவாக வளரும்பா, அதுவாக கொடுக்கும்பா, பூ கொடுக்கும், பழம் கொடுக்கும், காய் கொடுக்கும்பா, நம்ம போய் எடுத்துக்கணும்பா.
ம். ம்.
இதுதான் அடிப்படை. அப்போ இதுக்கு செலவு கிடையாது, வந்த வரைக்கும் லாபம், எவ்வளோ வந்தாலும் லாபம்.
ம்.
அதில் எவ்வளோ வந்தாலும் கணக்கு போட்டு பார்த்தா நஷ்டத்தில் போகுது. ஏன்னா அது சிஸ்டத்துக்குள்ளே போயிடுச்சு.
ம்.
அப்போ வந்து அது எவ்வளோ வந்தாலும் லாபம். உதாரணத்துக்கு ஒரு ஆடு பண்ண வைக்கிறேங்க, கால்நடை வந்து காலால் நடந்து போய் மேயணும்.
ம்.
அந்த நடந்து போகிற போய் மேயக்கூடிய ஒரு ஜீவனை வந்து உட்கார வச்சுட்டோம் நம்ம. அப்போ அதுக்கு தேவையான டைமுக்கு அடர் தீவனம் கொடுக்குறோம், பசு தீவனம் கொடுக்குறோம், உலர் தீவனம் கொடுக்குறோம், மினரல் கொடுக்குறோம், தண்ணி கொடுக்குறோம், எல்லாம் கொடுக்குறோம். அது உட்காந்தோம்னே சாப்பிடுது. ஆட்டுக்கு போய் நம்ம வேலை செஞ்சுக்கிறோம்.
ம். ம்.
அப்போது அதை மேய்க்க விடணும். இதுக்கு என்ன விஷயம் அப்படின்னும் போது அதுக்கு சிஸ்டம் நிறைய இருக்குது.
ம். அது அது இயல்பாக இருக்கணும்.
இயல்பாக இருக்கணும், அதுதான் நேச்சுரல்.
ம்.
அப்போது ஆடு போய் மேயறதுக்கு உண்டான விஷயங்கள் அது நிறைய இருக்குது. இது நான் அனுபவித்து நஷ்டமாகி அதுக்கப்புறம் இந்த சிஸ்டங்கள்லாம் கண்டுபிடிச்சேன். ஒரு ஐம்பது ஆடு வளர்க்குறதுக்கு ஒரு ஏக்கரா எடுத்துக்கணும். ஒரு ஏக்கரா வந்து அஞ்சா பங்கிட்டுடணும்.
ம். ம்.
அந்த ஒரு ஏக்கரா டெம்பரரி வேலி சுற்றிடணும். இந்த அஞ்சுக்கு சின்ன சின்ன வேலி, ஒரு கொம்பு நட்டுட்டு ஒரு வலை நட்டுடணும். அந்த வலையை நம்ம திருப்பி ரீ பண்ணி ரீ பண்ணி எடுத்து போகலாம். அந்த மாதிரி சிஸ்டம் பண்ணிடணும். இந்த அஞ்சில் வந்து அஞ்சு விதமான தீவனங்களை பண்ணிடணும்.
ம்.
அதாவது வேலி மசால், அகத்தி, மக்காச்சோளம், அந்த மாதிரி ஒரு அஞ்சு வகை இருக்குது. இந்த அஞ்சு வகை தீவனத்துங்களை அதில் வளர்த்துடணும். வளர்த்துட்டு இந்த அஞ்சு பாத்தி சேர்ந்தது ஒரு செட்டிங், ஒரு வலை.
ம்.
நம்ம கேட்டை திறந்த உடனே உள்ளே விடணும் ஆட்டை, ஒரு மணி நேரம் மேய்க்க வைக்கணும்.
ம்.
இந்த அஞ்சு ரகமான தழைங்களை சாப்பிட்றோம். இப்போ அதுக்கு அஞ்சு விதமான சத்து கிடச்சிடுச்சு, அதுவாக போய் மேய்ஞ்சிடுச்சு. உனக்கு வெட்டி போடுற வேலை இல்லை, மிஷினுக்கு வேலை இல்லை, அது கரண்ட்டுக்கு வேலை இல்லை, வரைந்து போடுற வேலை இல்லை. ப்ளஸ் அப்படியே ஓட்டி விட்டு நீ போய் வேறு வேலையை பார்க்குற.
ம். அதாவது நீங்கள் சொல்ல வர்றது என்னென்னா, செலவையும் குறைக்கணும், உழைப்பையும் குறைக்கணும்.
இந்த மாதிரி டைப்பில் எடுத்து போனால் லாபம். ஆட்டுப்பண்ணை ஆட்டுப்பண்ணை நஷ்டம்னு சொல்ல முடியாது.
ம்.
ப்ளஸ் எம்டியாக ஆட்டுப்பண்ணை நடத்த கற்றுக்கணும்.
இந்த மலர்கள் சாகுபடியில் என்ன மாதிரி புதுமையாக செய்கிறீங்க?
இந்த பாரிஜாதம், செண்பகம், மனோரஞ்சிதம் இதெல்லாம் கொடுக்குறதுக்கு நீங்கள் ஆள் கிடையாது. இதெல்லாம் வந்து பாரம்பரியமான பூக்கள். இப்போ நாம் அதை தேடி கொடுக்குறோம். இப்போ அதுக்கு முன்னாடியெல்லாம் தாமரை கோயிலுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. இன்றைக்கி வந்து எல்லா விசேஷத்துலையும் தாமரை மலர் மாலையாக செய்கிறாங்க. அப்போ தாமரைக்கு மவுஸ் அதிகமாகுது, ரேட்டு விற்கிது.
ம். தாமரையில் என்னெல்லாம் செய்கிறீங்க வகைகள்?
வந்து எங்கள் வகைகள் வந்து எங்கிட்ட வந்து ஒரு ஆறு ஏழு வகைகள் இருக்குது. ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது ரோஸ் தாமரை, அதுக்கடுத்து வெள்ளை தாமரை, இது எல்லாருக்கும் தெரிஞ்சது.
ம். ம். ம்.
இது வந்து நார்மலாக பண்ணுறோம். இது தவிர நம்ம வந்து வெரைட்டி தாமரை பண்ணுறோம்.
ம்ஹ்ம்.
அந்த வெரைட்டி தாமரைங்கள்லாம் வந்து ரேர் வெரைட்டிஸு.
ம்.
இதெல்லாம் பழமை வாய்ந்தது. இந்த தாமரைலாம் வந்து சங்ககால இலக்கியத்தில் வரக்கூடிய தாமரைங்க.
ம்.
ஒரு தாமரை இருக்குது, மகாபாரத காலத்துலேருந்து இருக்குதுன்னு ரெக்கார்ட் சொல்லுது. அது அது வந்து நீல கலர் நிறத்தில் இருக்குது, வாசனை எஃபெக்டிவாக இருக்கும்.
அது என்ன நிறத்தில் இருக்குங்க? ம். ம்.
அந்த மாதிரி தங்க கலரில் இருக்குது, தங்கத்தாமரைன்னு கூட நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம்.
ம்ஹ்ம்.
அதுக்கப்புறம் வந்து அதில் அடர் நீலம், சிகப்பு, வெள்ளை சிகப்பு கலந்தது, இந்த மாதிரி நிறைய இருக்குது. ரஜோத் பழம், நீலோத் பழம், சுவோத் பழம், கல்காரா, சௌகந்திகா, இந்த மாதிரி வகையெல்லாம் நிறைய இருக்குது.
இதெல்லாம் எப்படி நீங்கள் வந்து கண்டுபிடிச்சி எப்படி அதை கொண்டு வந்து அதை வளர்க்க ஆரம்பிச்சிங்க?
சார், என்னுடைய பேசிக்கே வந்து சின்ன வயசுலேருந்து எனக்கு தேடல் ரொம்ப விருப்பம். ஒரு விஷயத்தை தேடுறதுல ரொம்ப ஆர்வம்.
ம்.
அப்போ எதெல்லாம் அழிஞ்சு போயிருக்குதோ, எதெல்லாம் வித்தியாசமாக இருக்குதோ, இதெல்லாம் நான் தேடி தேடி எடுக்கிறது. பழங்கள்லேருந்து, காய்கள்லேருந்து, பூக்கள்லேருந்து. அப்போ நம்முடைய மைண்ட் செட்டே வந்து இதுதான் எஃபெக்டிவ்.
ம். ம். ம்.
அப்போது தாமரையில் எல்லாருக்கும் தெரியும் சிகப்பு, ஆனால் வெள்ளை எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரியும், மற்றெல்லாம் யாருக்கும் தெரியாது இல்லையா?
ம்.
அப்போ இதெல்லாம் எங்கெங்கே இருக்குதுன்ட்டு ஒரு ஆறு வருஷமாக தேடினேன்.
ம்.
ஆறு வருஷமாக தேடி தேடி எடுத்து ஒவ்வொன்றும் செலெக்ஷன் பண்ணி, ஒன்று கன்னியாகுமரியில் கிடைக்கும், ஒன்று மைசூரில் கிடச்சிக்குது, ஒன்று ஹைதராபாத்தில் கிடச்சிருக்குது. அப்போ இதெல்லாம் தேடி எடுத்து அரிய வகைகளை பண்ணுறோம். அரிய வகைகளை பண்ணும்போது தான் ஒரு தாமரை வந்து இரநூத்தி ஐம்பது ரூபான்னு விற்கிறோம் ஒரு செடியை.
ம்.
இப்போ இந்த அரிய வகை இல்லாத சாதா சிகப்பு தாமரை பத்து ரூபான்னு விற்கிறேன், பதினஞ்சு ரூபான்னு விற்கிறேன் ஒரு டீப்பு ஒரு கிழங்கு.
ம்.
அதே வந்து இந்த கலர் தாமரை வந்து இரநூத்தி ஐம்பது ரூபான்னு விற்கிறேன். அப்போ என்னுடைய தேடலேருந்து அங்கே தான் ஒரு வருமானமும் இருக்குது, ப்ளஸ்ஸு பழமையானதையும் கொடுக்குறோம், அழிஞ்சு போகிற வெரைட்டிஸ் நம்ம காப்பாற்றி வைக்கிறோம்.
அதனால் வேளாண்மையிலையும் இந்த மாதிரி நம்ம லாபகரமாக செய்யணும்.
ஆ, லாபகரமாக செய்யணும். பொருளாதாரத்தை நம்ம விடக்கூடாது, அதுக்குண்டான வழியோடு நம்ம செய்யணும்.
ம். இப்போ இயற்கையாக இயல்பாக வரக்கூடியதை நீங்கள் அதிகமாக வளர்க்குறீங்க இல்லைங்களா பண்ணையில்?
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி தான் இந்த மரங்களும் மரங்களும் வந்து இயல்பாக இயற்கையாக வரக்கூடியது.
மரங்களும் அப்படி தான் இயற்கையாக வரணும்.
அது என்ன மரங்கள்லாம் வளர்க்குறீங்க?
இப்போ மரங்களில் வந்து தேக்கு இருக்குது நம்மக்கிட்ட, மலைவேம்பு இருக்குது, இது மெயினாக பண்ணுறோம்.
ம். ம். அது என்ன பராமரிப்புலாம் இருக்குல்ல?
அதில் ஒன்றுமே பராமரிப்பு இல்லை.
ம்.
தேக்கு தானாக வரக்கூடியது, மலைவேம்பு தானாக வரக்கூடியது, சீக்கிரம் வளரக்கூடியது மலைவேம்பு. இது வரைக்கும் பண்ணிடுறேன். மலைவேம்பு கூட கொஞ்சம் வாண்டட் கம்மியாக இருக்குது. அதை விட இலுப்பை வளர்க்கலாம், அது நல்ல வருமானம் கொடுக்குது, டெம்பர் வேல்யூ அதிகம், பூ கொடுக்குது, பழம் கொடுக்குது, ப்ளஸ்ஸு அதிலேருந்து எண்ணெய் எடுக்கிறோம், புண்ணாக்கு விற்கிறோம், அது லாபகரமானது. இலுப்பை வந்து ஒரு பெரிய லாபகரமான ஒரு மரம், நேச்சுரல், தானாக வரக்கூடியது.
ம். ம்.
பறவை கொண்டு போட்டுரும், அங்கே முளைச்சிடும், நீ நட தேவையில்லை, அதுவே வளர்ந்துடும்.
ம்.
அதுக்கு தண்ணி தேவையில்லை, உரம் தேவையில்லை, எரு தேவையில்லை, அதுவே காய் கொடுத்துரும், பூ கொடுத்துரும். நீ எடுத்து பயன்படுத்தினா போதும்.
ம். அது எவ்வளோ வருஷங்கள் அதுங்க?
அது வந்து ஒரு அஞ்சு வருஷத்துலேயே பூ பூத்துடுது, காய் காய்ச்சிடுது.
ம். ம்.
ஓகே. அதுக்கப்புறம் டெம்பர் வேல்யூ எவ்வளோ நாள் ஆகோ நாளாவோ டெம்பருக்கு வேல்யூ வைக்குது. அது இன்றைக்கி வண்டிங்க செய்கிறதுக்கெல்லாம் பாடி யூஸ் பண்ணுறாங்க, அது நிறைய பயனாக பொருளாக போகுது. அந்த மாதிரி காட்டுவா மரம், இதெல்லாம் நேச்சுரலாக வேப்ப மரம், வேப்பம் பூ கொடுக்குது, பழம் கொடுக்குது, காய் கொடுக்குது, எண்ணெய் கொடுக்குது, தானாக வரக்கூடியது. இதெல்லாம் வந்து எம்டி லேண்டில் போடலாம், தண்ணி இல்லைன்றாங்க பாருங்கள், அந்த லேண்டில் பயன்படுத்தலாம்.
ம்.
ஏதோ ஒரு விதத்தில் வருமானம், பொருளாதாரம், பொருளாதாரம் முக்கியம். வருமானம் இல்லைன்னா விவசாயம் இல்லைன்ற மாதிரி ஆகிப்போகுது இல்லையா? அதனால் அந்த பாயிண்ட்டுக்கு அந்த அந்த இடத்த எடுத்து போகிறோம்.
மரங்கள் இப்போ குறைவான காலகட்டத்தில் நம்ம பயன்படக்கூடிய மரங்கள் அப்படின்னு சொன்னாக்கா இதெல்லாம் சொல்லலாங்க.
கொய்யா சொல்லலாம், எலுமிச்சை, சாத்துக்குடி, மாங்காய் கூட சொல்லலாம்.
ம்.
மூணு வருஷத்தில் காய் வந்துடுது.
ம்.
இதில் என்னென்ன விதை போடுற மரங்க ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் டைம் எடுத்துக்கும். ஒட்டு செடிங்கள்லாம் வந்து ரெண்டு வருஷத்தில் வந்துடும். உங்களுக்கு உடனே பொருளாதாரம் வேணும்னா ஒட்டு செடி வைங்க, நிறைய காய் காய்க்கும். இல்லைங்க நான் இயற்கையாளர் அப்படின்னு சொன்னால் நீங்கள் விதை போட்டு வைங்க, கம்மியாக காய்க்கும், லேட்டாக காய்க்கும், ஆயில் அதிகம். ஒட்டு செடி கொஞ்சம் ஆயில் கம்மி. அப்போ நீங்கள் உடனே வருமானம்னா ஒட்டு செடிங்களை வைங்க, பழமரங்களை வைங்க, ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அப்புறம் வந்து இந்த கிழங்கு வகைகள்லாம் ஆறு மாதத்துலேயே வந்துடும். இந்த கிழங்கு வகைகள்லாம் வந்து ஆறு மாதம் எட்டு மாதம் ஒரு வருஷத்தில் வந்துடும்.
ம்.
இது லாபம் வரும். கிழங்குகள் உடனே வருமானம் வரும். மரம்னு போகும்போது தான் அந்த கொய்யா, நெல்லி, சாத்துக்குடி, எலுமிச்சை இதெல்லாம் ஓரளவு ஒர்க் அவுட் ஆகுது. எல்லாம் நான் பண்ணிக்கிறேன், அதனால் சொல்கிறேன்.
ம்.
நான் எதுவுமே பண்ணாத சொல்ல மாட்டேன்.
ம். மூலிகை பயிர்கள்லாம் சாகுபடி செய்கிறீங்களா?
மூலிகை செயலெல்லாம் வந்து மானாவாரி பயிருங்க.
ம்.
அதுக்காக நீங்கள் பெருசாக எதுவும் பண்ணிக்கூடாது.
ம்.
எங்கெல்லாம் வேலிக்குதோ, மரங்குதோ, செடிக்குதோ, கொடிக்குதோ அங்கெல்லாம் பண்ணி விட்டுடணும்.
ம்.
இப்போ நம்ம மூலிகையில் வந்து இந்த சித்தரட்டையெல்லாம் மூலிகையில் தான் கொண்டாடுறோம். இப்போ என்னுடைய மெயின் கான்செப்ட் என்னென்னா, விவசாயத்தில் கலை ஒரு பெரிய சவால். அந்த கலையை சமாளிக்கிறதுக்கு இன்னொரு கலையை உற்பத்தி பண்ணணும். இன்னொரு கலை வந்து அது மருந்து பொருளாக இருக்கணும், அது வந்து தானிய பொருளாக இருக்கணும், பழம் கொடுக்குற பொருளாக இருக்கணும்.
சரிங்க. ம். ம். ம்.
இதுதான் என்னுடைய கான்செப்ட்டு.
அந்த மாரி என்ன செய்றீங்க?
அந்த மாதிரி இப்போ இந்த சித்தரட்டை, இந்த பேரரட்டை இதெல்லாம் வந்து களையை அழிக்கக்கூடியது.
ம்.
அதெல்லாம் நட்டுட்டு வந்துச்சுன்னு சொன்னால் அதை சுற்றி இருக்கிற களையை அதை அழிச்சிடும்.
ம். ம்.
அப்போ இதுக்கு பூச்சி அடிக்கிற வேலை இல்லை, பூச்சி அடிக்காது அது. அப்போ வந்து அது ஓகே. அப்போ ஒரு களையை அழிச்சிட்டு இன்னொரு களையை அங்கே வச்சு அதுலேருந்து நம்ம பணமாக்குறோம். இப்போ நானூறுரூவா கிலோ சித்தரட்டை. இந்த கொரோனா டைமில் அது வாண்டட் எட்நூறுரூவாவோட போச்சு. பொருளும் நல்ல விலைக்கு விற்கிது. அப்போ அதுக்காக நீ எதுவும் செலவு பண்ண தேவையில்லை. அப்போ லாபம் தானே.
ம். அதனால் அந்த பயிர்களுடைய தன்மையை வந்து அறிஞ்சிக்கணும்.
ஆ
அ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த மூலப்பொருட்கள், அதேபோல் நிலம், மண், நீர் இதனுடைய தன்மைகள்லாம் அறிஞ்சிக்கிட்டு அதன் போக்கில் விவசாயத்தை செய்யணும் இல்லைங்களா? நுட்பமாக செய்யணும்.
நுட்பமாக செய்யணும்.
ம். அந்த மாதிரி செஞ்சாக்க ஒரு வெற்றிகரமான விவசாயியாக நம்ம வந்து மிளிர முடியும்.
கண்டிப்பாக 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 நூற்றுக்கு நூறு வரலாம்.
சரிங்க.
இப்போ நான் பண்ணிக்கிறது வந்து மெயின் சப்ஜெக்ட் வந்து நர்சரி.
ம். ம்.
இப்போ நம்ம இதில் பண்ணிக்கிறோம் இல்லையா ஒரு தொழில், இது பல தொழில் பண்ணுறதுல நர்சரி தொழில் ஒன்று. நாமளே ஒட்டு தயார் பண்ணுறோம், செடிங்களை வந்து ஒட்ட வைக்கிறோம். ப்ளஸ் கட்டிங்ஸில் எடுத்து வேறு இறக்குறோம், மிஸ்டு சாம்பிளில் போட்டு கட்டிங்ஸில் எடுத்து வேறு இறக்குறோம். இது வந்து நமக்கு பெரிய லாபகரமான ஒரு விஷயம்.
ம்.
எப்படின்னா ஒரு சாத்துக்குடி மரம் இருக்குதுன்னு வச்சுக்கேன், ஒரு பத்து கிலோ காய்க்குதுன்னு வச்சுக்கேன், ஒரு சின்னதாக ஒரு செடி, அந்த பத்து கிலோ விற்றா பதினஞ்சு ஐம்பது ஒரு ஐநூறுரூவா வரும் அப்படி வச்சுங்க. இப்போ அதுலேருந்து கட்டிங்ஸ் கிளைங்களை வெட்டி நான் விற்றேன்னா அதுலேருந்து வந்து என்னால் ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்க முடியும்.
ம்.
ஐநூறுரூவாய்க்கு விற்கக்கூடிய இடத்துல ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்க முடியும். ஏன்னா அந்த கிளைகளை எடுத்து நம்ம மிஸ்டு சாம்பிள் போட்டு ரூட் பண்ணி அதை செடியாக வெளியே கொண்டாந்தோம்னா அது வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்கிது. அந்த தொழில்நுட்பம் வச்சுருக்கோம்.
ம்.
அந்த மாதிரி நாங்கள் எல்லா செடி கொடி எல்லாமே வந்து மிஸ்டு சாம்பிளில் போட்டு செடியை போட்டு ரூட் பண்ணுறோம். இப்போது அதுதான் நமக்கு இதில் அதிகபட்சமான வருமானமே. பழங்களை விட நமக்கு அதிகமான வருமானம் அதுதான்.
ம். இந்த நாற்றுக்கள்.
நாற்றுக்கள், ஒட்டு நாற்றுக்கள்.
ம். ம்.
இது வந்து மற்ற விவசாயிக்கு நம்ம வந்து கம்மி விலைக்கு கொடுக்குறோம். நம்ம தயார் பண்ணும்போது நமக்கு செலவு கம்மியாக அடக்கமாகுது. நம்ம இடத்துலேருந்து நம்ம தயார் பண்ணுறோம் இல்லையா, மதர் பிளான்ட்டை நம்ம வச்சுருக்கோம்.
சரிங்க. ம். ம். ம்.
அந்த மதர் பிளான்ட் எடுத்து நம்ம தயார் பண்ணும்போது நமக்கு ரொம்ப செலவு கம்மி. அதை நாமளே நர்சரி பண்ணுறோம், நமக்கு லேபர் கிடையாது. அப்போ நம்ம என்ன விலைக்கு விற்றாலும் அது லாபம், அதிகபட்சமான லாபம். அப்போ விவசாயிக்கு நம்ம குறைஞ்ச விலையில் செடியை கொடுக்குறோம், நமக்கும் நிறைய லாபம் கிடைக்குது.
ம்.
அதில் இருக்கிற கவாத்து எடுக்கிற கலைங்களை தான் நாங்கள் நர்சரி பண்ணுறோம்.
ம்ஹ்ம்.
வேஸ்டேஜ் வேஸ்டேஜ் வருஷத்துக்கு ஒரு கவாத்து பண்ணுறோம் இல்லையா, அந்த வேஸ்டேஜ் எடுத்து இங்கே நம்ம செடி ஆக்கிடுறோம்.
ஓ! சரி, சரிங்க. ம். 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 ம்.
அப்போ இதை பணமாக்கிடுறோம்.
ம்.
அப்போ இதில் வந்து நமக்கு மூணு விதமான லாபம் கிடைக்குது.
ம். ம்.
இதுதான் நமக்கு இதில் விவசாயத்தில் பெரிய லாபமே.
ம். இப்போ இந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்தை பொறுத்த வரைக்கும் எதுவுமே அந்த வேஸ்ட்டுன்னு கிடையாது.
எல்லாமே ரீசைக்கிள் வரணும்.
ம்.
என்கிட்ட ஒரு வீட்டில் வந்து ஒரு சாம்பார் போட்டால் கூட அந்த சாம்பாரை நம்ம எவ்வளோ ரீயூஸ் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு பண்ணுறோம். ரீயூஸ் பண்ணாத ஒரு சூழ்நிலையில் வந்து நம்ம வந்து கோழி கொடுக்குறோம், வாத்து கொடுக்குறோம், மாட்டு கொடுக்குறோம். அப்படி அதாவது இதனுடைய அடிப்படை எப்படின்னா ஒரு செயின் லிங்க் மாதிரி கொண்டு போகணும் அந்த விஷயத்தை. உன்னுடைய கழிவாக இருக்கும், அது இன்னொன்றுக்கு உணவாக மாறும்.
ம்.
அதனுடைய கழிவாக இருக்கும், அது இன்னொன்றுக்கு உணவாக மாறும். அந்த மாதிரி ஒரு ரீசைக்கிளில் கொண்டாடுறோம். இது இப்போ நம்ம நெல் பயிர் வைக்கிறோம்னா மாட்டு சாணத்தை போடுறோம், மாட்டுலேருந்து வெக்கில் எடுக்கிறோம், வெக்கிலேருந்து இன்னொன்று எடுக்கிறோம். அப்படியே அந்த விஷயங்களை அப்படியே ரோலிங் கொண்டு போகிறோம். இதில் எவ்வளோ பண்ண முடியும் ரீசைக்கிளாக? என்கிட்ட ஒரு பிளாஸ்டிக் இருந்தால் கூட அதை டைரெக்டாக நான் குப்பையில் போட மாட்டேன்.
ம்.
அந்த பிளாஸ்டிக்கை அடுத்த கட்டம் என்ன பண்ண முடியும், வேறு ஒன்று என்ன பண்ண முடியும், அதை இதை நம்ம பேக்கேஜ் பண்ண முடியுமா, இல்லை வேறு எதுக்குன்னா ஒன்று யூஸ் பண்ண முடியுமான்னு பார்த்துட்டு கடைசி கட்டம் அது கந்தில் போனால் தான் அதுக்கப்புறம் அதை வேறு ஒரு இடத்துக்கு அனுப்புவோம்.
ம். ம்.
அப்போ எந்த பொருளை வந்து ரீசைக்கிள் இல்லாத போது அங்கெல்லாம் விரயமாகும், பொருளாதார விரயமாகும். எல்லாத்தையும் நம்ம ரீசைக்கிள் பண்ணி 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 தான் எடுத்து போகணும். இது ஒரு அடிப்படை எனக்கு விவசாயத்தில்.
ஒவ்வொரு பொருளுக்கும் அதுக்கு அடுத்த கட்டம் என்னங்கிறத பார்க்கணும்.
என்ன அவ்வளோதான்.
ம்.
இதை நாங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் பயன்படுத்துகிறோம்.
இப்போது அரசு விருதுகள்லாம் என்ன கொடுத்துருக்காங்க?
நமக்கு வந்து ஐசிஏஆர் இந்தியன் ஆராய்ச்சி மையத்தில் வந்து ஹைதராபாத் ஜோனலில் வந்து நமக்கு அவார்டு கொடுத்துருக்காங்க.
இன்னோவேட்டர் ஃபார்மர், அது புதுமைகளை கண்டுபிடிக்கக்கூடிய விவசாயி.
ஃபார்மர் விவசாயி அப்படின்றதுனால அதுக்கப்புறம் விருதெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சாங்க.
ம்.
அவங்க வந்து நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டு திட்டத்தில் அதை பண்ணாங்க. அதுக்கடுத்து வந்து கோயம்புத்தூர் யூனிவர்சிட்டியில் வந்து அந்த மாதிரி முன்னோடி விவசாயின்னு சொல்லிட்டு ஒரு அவார்டு கொடுத்தாங்க. ஒசூரில் ஃபவுண்டேஷன் டேயில் வந்து அந்த பகுதியில் சிறப்பான விவசாயிகளை தேர்ந்தெடுத்து அவங்க ஒரு அவார்டு கொடுத்தாங்க. அப்புறம் நிறைய தொண்டு நிறுவனங்கள்லாம் அவார்டு கொடுத்துருக்கு, நிறைய சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துருக்காங்க. நம்முடைய நோக்கத்தில் போயினே இருங்க, அவ்வளோதான் விஷயம். அவார்டுக்காக ஒரு விவசாயம் பண்ணுறோன்னு இருக்கக்கூடாது. நம்ம வந்து திறமையாக பண்ணணும், புதுமையாக பண்ணணும், செலவில்லாமல் பண்ணணும், குவாலிட்டியாக பண்ணணும். இதுதான் நம்முடைய அடிப்படை. இதுலேருந்து நம்ம போயினே இருக்கும்போது இன்னும் கூட நிறைய விருதெல்லாம் வரலாம். நம்ம பண்ணுறத நியாயமாக பண்ணிக்கின்னு போங்க, அவ்வளோதான் விஷயம்.
அதனால் உங்களுடைய அனுபவத்திலிருந்து இந்த மாதிரி வெற்றிகரமாக நீங்கள் வந்து லாபகரமாக விவசாயம் செஞ்சிட்ருக்கீங்க. உங்கள் அனுபவத்திலிருந்து மற்ற விவசாயிகளுக்கு நீங்கள் சொல்லக்கூடியது என்னங்க?
நான் நிறைய விவசாயிகளுக்கு பயிற்சி கொடுக்குறேன், பயிற்சி கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். நம்ம பகுதியில் கலசப்பாக்கத்தில் பாரம்பரிய விதைகள் மையம்னு ஒன்று இருக்குது. அங்கே மாதம் மாதம் அஞ்சாந்தேதி கூட்டம் நடக்குது, விவசாய கூட்டம். அதில் நிறைய உரைகள்லாம் சொல்கிறோம், நிறைய விஷயங்களுக்கு விவசாயிகளுக்கு நம்ம புதுமையாக சொல்கிறோம், செய்ய சொல்கிறோம். அதுக்குண்டான தொழில் முறையெல்லாம் வந்து நம்ம இலவசமாக அவங்களுக்கு வழங்குகிறோம். ப்ளஸ் இது சம்மந்தமாக நம்ம நிறைய பேருக்கு இலவசமாகவே நிறைய ஆலோசனைகளை சொல்ல தயாராக இருக்கிறோம். அவங்க இடத்துல போய் கூட சொல்ல தயாராக இருக்கிறோம். இந்த மாதிரி இந்த நிலத்தில் இந்த மாதிரி விவசாயம் பண்ணலாம், இந்த மாதிரி அமைப்பு செய்யலாம், இந்த மாதிரி செய்யுங்க, வருமானம் வரும், தினசரி வருமானம், மாத வருமானன்ற மாதிரி ஒரு வருஷ வருமானம், அந்த மாதிரிலாம் நிறைய திட்டங்களை கொடுக்குறோம். இது தயாராக இருக்கிறோம்.
இந்த மாதிரி ஆலோசனைகள் கேட்கணுன்ட்டு விரும்பக்கூடிய விவசாயிகளுக்கு உங்களுடைய தொலைபேசி எண் அதை சொல்லுங்களேன்.
தொண்ணூற்றி மூணு அறுபத்தி ஒன்று ஜீரோ அஞ்சு முப்பத்தி மூணு இருபத்தி ஏழு இந்த நம்பரில் நீங்கள் விவசாய சம்மந்தமாக ராத்திரி பத்து மணி கேட்டால் கூட நான் பதில் சொல்ல தயாராக இருக்கேன்.
தொண்ணூற்றி மூன்று அறுபத்தி ஒன்று பூஜ்ஜியம் ஐந்து முப்பத்தி மூன்று இருபத்தி ஏழு இதில் தொடர்பு கொள்ளலாம்.
இருபது தொடர்பு கொள்ளலாம்.
என்ன கயல், திருவண்ணாமலை மாவட்டம் சதுப்பேரிப்பாளையம் தா மணிவண்ணன் அவர்கள் சொன்ன கருத்துக்களை கேட்டியா?
நல்லாவே கேட்டேன் ராணி. ஒரு பண்ணையில இத்தனை விதமான விஷயங்கள் பண்ணலான்னு இப்ப ரொம்ப நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாம இதுல இயற்கை வழியில பின்பற்றி இவ்வளவு சுலபமாவும் செலவு கம்மியாவும் அதிகமான லாபம் ஈட்டலான்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னைக்கே போய் நான் என்னோட பண்ணையில செயல்படுத்த போறேன் ராணி.
நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி. நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி. கலங்கலமா மகசூல் எடுக்க சின்ன தம்பி, கலங்கலமா மகசூல் எடுக்க சின்ன தம்பி, வயலுக்கு குளம் குளமா தண்ணி வேண்டாம் கேளு தம்பி. கலங்கலமா மகசூல் எடுக்க சின்ன தம்பி, வயலுக்கு குளம் குளமா தண்ணி வேண்டாம் கேளு தம்பி, கேளு தம்பி. நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி. இருக்கும் அளவு நீரை கொண்டு சின்ன தம்பி பெருக்க வேணும் மகசூலை கேளு தம்பி. இருக்கும் அளவு நீரை கொண்டு சின்ன தம்பி நாம பெருக்க வேணும் மகசூலை கேளு தம்பி. உருப்படியா விஞ்ஞான முறை கைப்பிடி, உருப்படியா விஞ்ஞான முறை கைப்பிடி. கருத்தான பெரியவங்க சொல்படி சொல்படி நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
மகத்துவம் தரும் முள் சீத்தா. கிராவியோலா என்றழைக்கப்படும் முள் சீத்தா பழம் மூன்று முதல் பத்து மீட்டர் அளவு வளரக்கூடிய குட்டை மரமாகும். தெற்கு அமெரிக்காவை தாயகமாக கொண்ட இம்மரம் ஈரப்பதம் மிகுந்த வெப்ப மண்டலங்களான தமிழ்நாடு, கேரளா மற்றும் கர்நாடகாவில் காணப்படுகிறது. இப்பழத்திற்கே உரித்தான அமிலச்சுவை, மேல் பரப்பில் உள்ள முள்கள், பெருமளவு வித்தியாசமான வாசனை மற்றும் குறிப்பிட்ட வெப்பமண்டல காலநிலை தேவைகளால் சந்தையில் வழக்கமாக கிடைக்கக்கூடிய சீதா பழத்திலிருந்து வேறுபடுகிறது. மேலும் ஒழுங்கற்ற அவிழ்பாழை வடிவமுடைய பழங்களை கொண்ட முள் சீத்தா vitamin B, C, potassium, riboflavin மற்றும் நியாசின் போன்ற சத்துக்களை கொண்டுள்ளது. நன்கு பழுத்த பழங்களை கொண்டு சிட்ரிக் அமிலம் மற்றும் சர்க்கரை சேர்க்கப்பட்டு பழக்கூழ் சாறு மற்றும் சிரப் போன்ற மதிப்பூட்டப்பட்ட பானங்கள் தயாரிக்கப்படுகிறது. பிலிப்பைன் மற்றும் இந்தோனேஷியா போன்ற நாடுகளில் முதிர்ச்சி அடையாத பழங்கள் காய்கறிகளாகவும் சூப் தயாரிக்கவும் பயன்படுத்தப்படுகிறது. அண்மை காலத்தில் முள் சீத்தாவின் இலைகள் மிகுந்த மருத்துவ பயன்பாடு கொண்டுள்ளதாக ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. குறிப்பாக இலைகளில் உள்ள அசிட்டோஜெனின் என்றழைக்கப்படும் வேதிப்பொருள் பல்வேறு புற்றுநோய்களை குணப்படுத்தும் தன்மை கொண்டதாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக இனிப்பு மற்றும் துவர்ப்பு சுவை கொண்ட பழங்கள் உள்ளன. இனிப்பு சுவையுள்ளவை உண்பதற்கும் துவர்ப்பு சுவை கொண்ட பழங்கள் கூழ் செய்வதற்கும் பயன்படுத்தப்படுகிறது. ஈரத்தன்மை மிகுந்த வெப்பமண்டல பயிரான முள் சீத்தா தொள்ளாயிரம் மீட்டருக்கும் குறைவான உயரத்தில் வளரக்கூடியது. இருபத்தி ஒன்று முதல் முப்பது டிகிரி செல்சியஸ் தட்பவெட்ப நிலையை மரத்தின் வளர்ச்சிக்கு உகந்ததாகும். மேலும் மிதமான நிழல்தனை தாங்கி வளரக்கூடிய தன்மை பெற்றிருப்பதால் தென்னை, நோனி, துரியன் போன்ற மரங்களுக்கிடையே ஊடுபயிராக வளர்க்கலாம். பல்வேறு மண் வகைகளில் வளரக்கூடிய இம்மரம் அதிக கரிம பொருள் மற்றும் குறைந்த உப்புச்சத்து கொண்ட மண்ணை விரும்பக்கூடியது. நீர்த்தேக்கம் உள்ள நிலப்பரப்புகளில் இம்மரத்தை சாகுபடி செய்வதை தவிர்த்தல் நல்லது. நடவு செய்வதற்கு முன்பு நிலத்தை ஆழ உழுது சமன் செய்தல் வேண்டும். தகுந்த இடைவெளி பயிரின் வளர்ச்சி மற்றும் விளைச்சலை நிர்ணயிப்பதால் காலநிலை மற்றும் மண் வகைக்கேற்ப நான்கு முதல் ஆறு மீட்டர் இடைவெளி பரிந்துரைக்கப்படுகிறது. அறுபது இன்டூ அறுபது இன்டூ அறுபது சென்டிமீட்டர் பரிணாமங்களை கொண்ட குழிகளில் ஒரு பங்கு உரம் மற்றும் மூன்று பங்குக்கு மேல் மண் கொண்டு நிரப்ப வேண்டும். பருவமழை ஆரம்பிக்கும் நேரத்தில் நடவு செய்வதன் மூலம் செடிகள் நன்கு வேரூன்றி வளரும் தன்மை கொண்டது. நடவு செய்யப்படும் செடிகள் ஒன்பது முதல் பனிரெண்டு மாதங்கள் வயதுடையதாகவும் அறுபது முதல் நூறு சென்டிமீட்டர் உயரம் கொண்டதாகவும் இருத்தல் வேண்டும். நடவு செய்தவுடன் தண்ணீர் பாய்ச்சுதல் அவசியமாகும். விதை மூலம் பயிர் பெருக்கம் செய்யப்படும் இம்மரத்தின் விதைகள் அறுவடை செய்த ஆறு மாதத்திற்குள் முளைப்பு திறனை இழக்க ஆரம்பிக்கிறது. விதைகளை நிழல் மிகுந்த இடத்தில் கொள்கலன்களில் விதைக்க வேண்டும். விதைத்த விதைகள் பதினைந்து முதல் முப்பது நாட்களில் எண்பத்தி ஐந்து முதல் தொண்ணூறு சதவிகித விதைகள் முளைத்து விடுகின்றன. இதன் மூலம் மரத்தின் கட்டமைப்பு பராமரிப்பதும் விரைந்து பூக்கள் தோன்றுவதற்கும் வழிவகுக்கிறது. சில முள் சீத்தா வகைகள் குச்சிகள் மற்றும் கேடய மொட்டு மூலம் பயிர் செய்யலாம். சமசீரான கூம்பு வடிவம் கொண்ட முள் சீத்தா மரத்தை இரண்டு முதல் இரண்டு புள்ளி ஐந்து மீட்டர் உயரத்தில் வெட்டிவிட வேண்டும். இதனால் பக்க கிளைகள் உற்பத்தி அதிகமாகின்றன. நோயுற்ற மற்றும் பலவீனமான கிளைகளை அகற்றிவிட வேண்டும். உடலின் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவுகிறது. மரங்களில் பூக்கள் தோன்றுவதற்கு இருபத்தி ஏழு முதல் முப்பத்து ஐந்து நாட்கள் வரை ஆகின்றது. மூன்று முதல் ஆறு மாதங்கள் வரை பூத்து கொண்டே இருக்கும். ஏப்ரல் மாதம் முதல் மே மாதம் மற்றும் அக்டோபர் மாதம் முதல் நவம்பர் மாதங்களில் மிகுதியாக பூக்கள் தோன்றும். பூக்கும் காலகட்டத்தில் காலை நான்கு மணி முதல் எட்டு மணி வரை மகரந்தம் வெளிப்பாடு நடைபெறுகிறது. அதிக விளைச்சலை பெற கை மகரந்த சேர்க்கை பெரும் பங்கு வகிக்கிறது. மேலும் வண்டுகள் அயல் மகரந்த சேர்க்கைக்கு பெரிதும் உதவுகிறது. ஒரு மரம் நன்கு வளர்ந்து பூ பூத்து காய் பிடிப்பதற்கு ஊட்டச்சத்து மிக முக்கிய காரணியாகும். ஒரு ஆண்டு மரத்திற்கு நாற்பது கிராம் தழைச்சத்து மற்றும் அறுபது கிராம் சாம்பல் சத்து தேவைப்படுகிறது. மரத்தின் வளர்ச்சிக்கேற்ப உரங்களின் அளவை அதிகரிக்கலாம். உரங்களை மரத்தினை சுற்றி இட வேண்டும். மானாவாரி தோட்டங்களில் பருவமழை ஆரம்பிக்கும் தருணத்தில் மணிச்சத்து தருதல் அவசியம். மேலும் தழைச்சத்து மற்றும் சாம்பல் சத்து கொண்ட உரங்களை மூன்று பிளவு அளவுகளில் தரும்போது மரத்தின் தேவைக்கேற்ப ஊட்டச்சத்து பெறப்படுகிறது. பொதுவாக முள்சீத்தா மரம் வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ஒரு உன்னதமான பழப்பயிராகும். இருப்பினும் பூக்கும் தருவாயில் நீர் பற்றாக்குறை ஏற்படுமெனில் விளைச்சல் பெருமளவு பாதிப்படையும். குறிப்பாக மழையில்லாத காலங்களில் கூடுதல் நீர்ப்பாசனம், அதாவது இரண்டு வார இடைவெளியில் தருவது அவசியமாகும். ஊடுபயிர் மற்றும் களை மேம்பாடு. மற்ற வெப்ப மண்டல பழப்பயிர்களை ஒப்பிடும்பொழுது முள் சீத்தா மரம் ஆழமற்ற வேர்களை கொண்டிருப்பதால் ஆழ உழுதலை தவிர்த்து களை செடிகளை மேல் மட்டத்தில் பிடுங்கி எடுத்தல் நல்லது. வெயில் காலங்களில் காய்ந்த இலைகளை கொண்டு மரத்தின் மேற்பகுதியை மூடுவதால் கிளைகள் வருவதை தடுப்பது மட்டுமின்றி மண்ணில் இருக்கும் நீர் ஆவியாவதை குறைக்க இயலும். நல்ல வளமான தோட்டத்தில் முள் சீத்தாவுடன் ஊடு பயிராக காய்கறிகள், மா மற்றும் கொய்யா மரங்களை வளர்ப்பதன் மூலம் அதிக வருமானம் பெறலாம். அந்த்ராக்னோஸ் என்றழைக்கப்படும் நோய் வறண்ட பகுதிகளில் அதிக மழை மற்றும் காற்றின் ஈரப்பத மிகுதியால் இந்நோய் அதிகமாக காணப்படுகிறது. இதனால் நுனிக்கருகல், இலை உதிர்தல் போன்ற அறிகுறிகள் தோன்றி அறுவடை பாதிக்கும். இது தவிர வேரழுகல் மற்றும் இலைப்புள்ளி போன்ற நோய்களும் தோன்றுவதற்கு வாய்ப்புள்ளது. பூச்சிகளை பொறுத்தவரை செதில் பூச்சி, வேர் உறிஞ்சான், பழ ஈ போன்றவை குறிப்பிடத்தக்கவை. பழ ஈக்களை கட்டுப்படுத்த பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து சதவிகித மாலத்தியான் தெளிப்பு அல்லது பழ ஈ பொறிகளை உபயோகப்படுத்தலாம். முள் சீத்தா மரங்கள் வேகமாக வளரக்கூடியவை. நடவு செய்த மூன்று முதல் ஐந்து ஆண்டுகளில் விளைச்சல் தரவல்லவை. மே ஜூன் மாதங்களில் அதிக பூக்கள் பூக்கக்கூடியவை. நன்கு முற்றிய பழுப்பு கலந்த பச்சை நிற காய்களை அறுவடை செய்ய வேண்டும். பழங்கள் மிருதுவாக இருப்பதால் எளிதில் காயம் பட வாய்ப்பிருக்கிறது. பழங்களின் வெளிப்புற தேவை பகுதி கருகி பின்பு உள்ளிருக்கும் சதை பகுதியை உபயோகப்படுத்தலாம். ஓர் ஆண்டில் ஒன்று முதல் மூன்று அறுவடை வரை செய்யலாம். ஒரு மரத்திலிருந்து இருபது முதல் இருபத்தி நான்கு பழங்கள் விளைச்சலாக கிடைக்கும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி எஸ் கண்ணன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.